ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது சண்டே நம்ம வீட்டோட Lunchmenu தாங்க. சண்டே லஞ்ச்னாலே நான்வெஜ் தான். இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்கண்ட எலும்புன்னு சொல்லுவாங்க, நெஞ்செலும்பு. இதில் குழம்பு வைக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த விழுதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது வந்து ஒரு 1 ஹவர் நல்லா ஊறட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனை குக்கரில் சேர்த்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மட்டன் நல்லா ஒரு 5 விசில் வந்துடுச்சிங்க. அடுத்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் துண்டு சேர்த்து ஷாஜீரா, இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் மட்டுமே இருக்கும், நான் அது ஷாஜீரா சேர்க்குறேன். அது இல்லாதவங்க நம்ம ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுபட்டு வந்ததும் ஒரு 4 முந்திரி சேர்க்குறேங்க. இது முந்திரியும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கசகசா இருந்துச்சுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் கசகசாவும் சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 10 to 12 சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து இதில் ஒரு 4 பத்தை தேங்காயை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் ஷாஜீரா, அடுத்து ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 3 பச்சை மிளகாவை உடச்சி சேர்க்குறேன். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அடுத்து 2 தக்காளி சேர்க்குறேங்க. பொடியாக கட் பண்ணி இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா குழைவாக எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்க்குறேன். அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி சேர்க்குறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த மட்டன் பீசஸையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவில் இந்த மட்டன் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கட்டும். அடுத்து அந்த வேக வச்ச தண்ணியும் இதோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விடலாங்க. இந்த மிளகாயோட அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறத இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதனால் இது வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லியும் கொஞ்சம் மேலாப்பில் நம்ம மிளகுத்தூள் போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 1 hour ஊறிடுச்சிங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இந்த சிக்கனை அதில் சேர்த்து தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்கிற அந்த தண்ணியிலே இந்த சிக்கன் நல்லா வந்து வதங்கி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா நல்லா சூப்பரான சிக்கன் தொக்கு. இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா எடுத்து வச்சிடலாம். அடுத்து முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து காரமாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரசத்தை தாளித்து விட்டாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டோட Lunchmenu பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக ரெடியாக இருக்குங்க. சண்டே நம்ம வீட்டு லஞ்ச் மெனுவில் நல்லா சூடான சாதம். அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் வாங்கும்போது இந்த மாதிரி நெஞ்செலும்பு இல்லைனா மார்கண்டை எலும்புன்னு கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் சூப் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து Chicken Fry, முட்டை வறுவல், சூடான ரசம். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயில் உப்பு மிளகுத்தூள் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதாங்க சண்டே நம்ம வீட்டோட Lunchmenu. இந்த டேஸ்டியான Lunchcombo நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.